Dhanusu ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். தனுசுவை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ஒரு நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னா சந்திரன் தான் மேக்சிமம். ஏன்னா ஒரு வார அமைப்புகளில் சந்திரனுடைய தொடர்பு சரியில்லாத ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிச்சுன்னா அந்த வாரங்களே சில விஷயங்களுக்கு ஒத்து வராமல் போயிடும். எல்லாத்துலேயும் பாதி பாதியாக நிற்கும், ஒன்றும் ஃபுல்ஃபில் ஆகாது. ஒரு உங்களுடைய ஆசைகளை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு படாத பாடுபடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் சில சமயம் வந்து மாட்டிக்கும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் வந்து பத்து பதினொன்று பன்னிரெண்டு இப்படிங்கிற அமைப்பில் தான் இருக்குது. அதனால் சந்திரனுடைய விஷயங்கள் ஒன்றும் பலிக்கிற மாதிரி இல்லை. சந்திரன் வந்து உங்களை வந்து கெடுக்கிற அமைப்புல தனுசு ராசிக்கு அட்டமாதிபதி, நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிற விஷயத்த மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் சந்திரனுக்கு இல்லை. பத்தில் இருக்குது வார ஆரம்பத்தில், அடுத்து பதினொன்று தான் வருது. அப்புறம் வார இறுதிங்கிற வரும்போது தான் பன்னிரெண்டோட தொடர்பு வருது. அப்போது தனுசு ராசி நபர்கள் தங்களுடைய ஆசைகளை, விருப்பங்களை, தன்னுடைய சுயநலத்தை மையப்படுத்தி, உங்களுடைய நலத்தை மையப்படுத்தி, சுயநலங்கிறது உலக வாழ வாழ்க்கையில் அந்த வார்த்தை வித்தியாசமாக இருக்குது, அப்படி கிடையாது. சுயநலம் என்பது தனக்கான நன்மை, தன்னுடைய நலம், தன்னுடைய உடலை பேணி காத்தல், தன்னுடைய மனசை நல்லபடியாக வச்சுக்கிறது, இதுக்கு பேர் தான் சுயநல அமைப்புகள். சுயமாக நலமாக இருக்கிறது. அடுத்தவங்களை கெடுக்க போய் அதிலேருந்து நம்ம ஏதாச்சும் ஆதாயம் அடைஞ்சு அவனை வீணாக்கினாதான் சுயநலமாக கெடுத்துட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி அமைப்புகள்லாம் தனுசு ராசி நபர்களுக்கு அவ்வளோதான் வராது. அதனால தனுசு ராசி நபர்கள் இந்த வார அமைப்புகளுக்கு உங்களுடைய நலத்தை நீங்கள் பேணி காக்க முடியும். உங்களுக்கு உங்களுக்கான நன்மை என்ன, எனக்கான மகிழ்ச்சி என்ன, எனக்கான கெடுதல் என்ன அப்படின்னு பிரித்து பார்த்துட்டு உங்களுக்கான நன்மைகளை மட்டும் தனியாக, ஒரு மீன் சாப்பிட்றோம், முள்ளை எடுத்து வச்சுட்டு மீனை சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நன்மைகளை பெறக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. பத்தாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்க சந்திரன் வந்து இந்த வார அமைப்புகளில் நிச்சயமாக புதுவிதமான சில சூழ்நிலைகளில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு புதுவிதமான நியூ ட்ரெண்டிங், ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான சில விஷயங்களில் உங்களுக்கான சில உயர்வுகள் அல்லது மகிழ்ச்சிகள், சில வரவுகள் கிடைக்கும். அடுத்தது லாப இடத்தோடு தான் சம்மந்தப்படுது, துலாத்தோடு தான். அப்போ என்ன ஆகுனாக்கா, ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் பலகீனமாக கவலையாக இருக்கிறீங்க, ஒரு கவலையாக இருக்கிறீங்க அப்படி வச்சுக்கலாம். தனுசு ராசி நபர்கள் இந்த வார இறுதிங்கிற அமைப்பில் ஒரு கவலையாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் இருக்கிறீங்கன்னா அந்த கவலையிலேருந்து மேலே வருவது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். ஸோ தனுசு ராசி நபர்கள் ஒன்றும் பெரிய அளவு அழட்டிக்க தேவையில்லை, அதே சமயம் அலட்சிய போக்கும் தேவையில்லை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிங்க.
அலட்டிக்கவும் தேவையில்லை, அலட்சிய போக்கும் தேவையில்லை. இது ரெண்டு விஷயத்தில் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு செயல்பட்டாலே இந்த வார அமைப்புகள் ஈஸியாக நகர்ந்துடும், நல்லபடியாக இருக்கும்.